சிறுவன் மரணத்தில் ஊழியர்கள் லஞ்சம் பெறவில்லை, அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேட்டி. மருத்துவமனை மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை சார்பில் வயிற்றுப்போக்கு தடுப்பு முகாம் மற்றும் வைட்டமின் ஏ முகாம் தொடங்கப்பட்டது. இதனை மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். அவருடன் சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன், பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் ஆகியோர் பங்கேற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மருத்துவத்துறை அமைச்சர், இன்று முதல் ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரை தமிழகம் முழுவதும் இந்த முகாம்கள் நடத்தப்படுகிறது. ORS பாக்கெட்டுகள் 1.25 கோடி ரூபாயிலும் 1.68 கோடி மதிப்பீட்டின் ஜிங்க் மாத்திரையும் தமிழகம் முழுவதும் மையங்கள் மூலமாக கொடுக்கப்பட இருக்கிறது. இதன் மூலம் 58,33,000 குழந்தைகள் பயன்பெறுவார்கள் என்றும் தெரிவித்தார். அங்கன்வாடி பணியாளர்கள் மூலம் 2 ORS பாக்கெட்டுகள், 14 ஜிங்க் மாத்திரைகள் குழந்தைகளுக்கு 1லிருந்து 5 வயது வரை இருக்கும் குழந்தைகளுக்கு வழங்கப்பட இருக்கிறது என்றும் கூறினார்.
இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலும் இந்த மையங்களின் மூலம் விநியோகிக்கப்படவிருக்கிறது.
4.9 lakhs.
அதோடு மட்டுமல்லாது 1,68,00,000 மதிப்பீட்டில் ஜிங்க் மாத்திரைகளும் கொள்முதல் செய்யப்பட்டு இது வழங்கப்படவிருக்கிறது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் 58,33,000 குழந்தைகள் பயன்பெறவிருக்கிறார்கள்.
4.25. ORS வந்து 5.25 lakhs ORS start பண்ணி சார். ஜிங்க் வந்து 60 lakhs start.
இந்த 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் உள்ள வீடுகளில் அங்கன்வாடி பணியாளர்கள் மூலம் ஒவ்வொரு வீட்டிற்கும் தலா 2 ORS பொட்டலங்களும் 14 துத்தநாக மாத்திரைகள், ஜிங்க் என்று சொல்லப்படுகிற 14 துத்தநாக மாத்திரைகளும் வழங்கப்படவிருக்கிறது.
இது வந்து 6 years, 1 year அதிகமாக இருக்குது சார். மைக்ரோ பிளான் யார் யார் ஒரு ஒரு மூணு வரும் சார் நம்ம பிளான். இது வந்து ஓவர்லாப் ஆகும், இது ரெண்டும் ஓவர்லாப் ஆகும்.
அதோடு மட்டுமல்லாது இந்த ஒரு மாத காலம் சுத்தம் மற்றும் சுகாதாரத்திற்கான விழிப்புணர்வை மேற்கொள்வது, வயிற்றுப்போக்கை தடுப்பது மற்றும் கட்டுப்படுத்துவது குறித்த விழிப்புணர்வு தொடர்ச்சியாக ஏற்படுத்தப்படவிருக்கிறது.
இது வந்து 5 இயர்ஸ் 60 மந்த்ஸ் வரைக்கும் மட்டும் வரும் சார். இது 6 இயர்ஸ் வரைக்கும் வரும். இது வந்து 6 மந்த்ஸ் வரும். இது வந்து 5 years, 6 years, 6 5 5 1 year.
பள்ளிகள் மற்றும் அங்கன்வாடி மையங்களில் கை கழுவுதல் குறித்த செயல் விளக்கமும் மேற்கொள்ளப்படவிருக்கிறது. கை கழுவுதல் முறை பற்றிய செயல்முறைகள் அடங்கிய சுவரொட்டிகளும் கை கழுவும் இடத்தில் ஒட்டப்பட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது.